ஊர்ல சுடுகாட்டிலேயே எல்லா சாமியெல்லாம் வச்சுருப்பாங்க சத்குரு நான் இங்க வந்ததுக்கப்புறம் தான் காலபைரவ சாந்தி கர்மா எல்லாம் பத்தி கேள்விப்பட்டிருக்கிறேன் காலபைரவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியும் கொஞ்சம் சொல்லுங்க சத்குரு காலபைர்த்தி அவர் பேர் கேட்டாலே ஒரு மாதிரியா இருக்கு அவருக்கும் என்ன பல விதமாக பார்க்க முடியும் மனிதனுடைய அனுபவத்துல பார்த்தா பைரவன் பயம் தாண்டி இருக்கிற ஒரு தன்மை பை பை என்ன ஒரு நில அதுக்கு பயம் அர்த்தம் இன்னொரு நிலையில் சாவோன்னு அர்த்தம் என்ன இருக்கிறத ஒரே பயந்தான் சாவில்லாமல் ஆயிட்டிங்கன்னா எந்த பயம் கிடையாது என்னமோ நடக்கக்கூடாது யாரோ அந்த தலை வெட்டுறாங்கன்னா வெட்டுக்கோ போயான்னு சொல்கிறது தானே தலை நம்ம போயிக்கிறதானே இப்போ கூட எப்படி வந்த அளவுக்கு உபயோகப்படுத்தலை என்ன இருக்குது இப்போ முடியும் ரொம்ப ஆசை வச்சுருக்காங்க சில பேர் அது கட் பண்ணுறேன்னா உயிரை விடுவாங்க நீங்கள் பாருங்கள் யாரோ கட் பண்ணி போட்டாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லையா என்ன ஆகிடுச்சி உயிர் போயிடுச்சியா ஒன்றும் ஆகாது தலை வெட்டினால உயிர் போகாத நமக்கு புரிஞ்சிடுச்சுன்னா நமக்கு என்ன வெட்டிக்கிறாங்கன்னா வெட்டிக்கு போயான்னு சொல்கிறது தானே மனிதனுக்குள்ளே மனிதன் மனத்துக்குள்ளே பயத்துக்கு அடிப்படை என்னென்னு சாகும் அதனால அந்த வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது பயன்னு பயம் இன்னொன்று சாவ பைரவன்னா இல்லை பயம் தாண்டி இருக்கிறவன் இல்லை சாவை தாண்டி இருக்கிறவன் அப்படியே புரிஞ்சுக்க மாட்டிங்கன்னு சொல்லி காலம் வந்து சேர்த்தாங்க உயிர்கிறதுக்கு ரெண்டு தன்மை இருக்குது சக்தி காலம் அவ்வளோதான் நீங்கள் நான்ன்றது என்ன ஓரளவுக்கு சக்தி ஓரளவுக்கு நேரம் அவ்வளோதானே இந்த சக்தி நேரம் எந்த அளவுக்கு சேர்ந்து செயல்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் மனிதனே புரியுதா என்ன சொல்கிறது வாழ்க்கைன்னு என்ன சரி அறுபது வருஷம் அறுபது வருஷத்தில் என்ன முப்பது வருஷம் தோன்று தூங்குறீங்களா இருபது வருஷம் தூங்குறீங்களா பத்து வருஷம் தூங்குறீங்களா அஞ்சு வருஷம் தூங்குறீங்களா எதனால உங்கள் சக்தி எந்த அளவுக்கு சக்தி இருக்குதோ அந்த அளவுக்கு சக்தி காலம் ரெண்டு சேர்த்துனா ஒரு வாழ்க்கை அவ்வளோதான் காம்பினேஷன் சக்தின்றதை நாம் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் அதிகமாக பண்ணிக்க முடியும் குறைச்சிக்க முடியும் செலவு பண்ணுறதில் பிடிச்சி வச்சுக்க முடியும் கொடுக்க முடியும் எப்படி நாம் சக்தி செலவு பண்ணுறதால நாம் நிர்ணயிக்க முடியும் ஆனால் காலம் நீங்கள் நிர்ணயிக்க முடியல உட்காந்தாலும் போகுது ஓடினாலும் போகுது படுத்தாலும் போகுது டுக்கு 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 டுக்குன்னு போயே இருக்குது டுக்கு டுக்கில் டிக்கு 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 டிக்குன்னு போயிருக்கேன் நீங்கள் வேண்டானாலும் போகுது வேண்டானாலும் போகுது பிடிச்சாலும் போகுது பிடிக்கலைன்னாலும் போகுது சக்தி கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் நமக்கு பிடிச்சா தீவிரமாக ஈடுபடலாம் வேண்டான்னு குறிச்சிக்கலாம் சக்தி நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுற தன்மை நமக்கு இருக்குது காலம் அப்படி இல்லை டிக் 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 போயே இருக்குது இந்த நேரம்ன்றது எப்போ முழு மேலே ஆள் மேலே எடுத்த அசிவன் அந்த மாதிரி ரூபத்துக்கு காலை பயிரும்னு சொல் நேரமே அவனு கண்ட்ரோல் எடுத்துட்டேன் அவனு சும்மா அசிவி இல்லாமல் உட்காந்தா நேரம் நின்று போச்சுன்னு சொல்கிறாங்க கேட்டிருக்கீங்களா இந்த மாதிரி கதை காலமே நின்று போச்சு அப்படியே நின்றுடுச்சு காலம் நின்றுடுச்சுன்னா எல்லாமே நின்று மாதிரி தானே பூமி சுத்திரத்தை நின்றுடணும் உங்களுக்கு நின்றுடணும் சாவன்று நின்றுடும் பெருப்பு ஒன்று நின்றுடும் எருப்புன்ற நின்றுடும் எல்லாமே நின்றுடும் இந்த கால பைரவா என்ற ரூபம் அந்த மாதிரி ஒரு தன்மை சிவா அந்த மாதிரி நிலையில் இருக்கிறப்ப மட்டும் அவனுக்கு நம்ம கால பைரவம் சொல்லுவோம் உடல் தாண்டி போன மனிதனுக்கு இல்லை போகணும்னு இருக்கிற மனிதனுக்கு ரெண்டு பேருக்கு இது ரொம்ப தேவையான ஒரு ரூபம் ரெண்டு பேருக்கு ரொம்ப தேவையான ஒரு தன்மை இது போயிருக்கிறவங்க ரொம்பவே தேவை என்னது கண்டிப்பா எது இப்போ நான் சொன்ன ஜோக் மாதிரி எது உங்கள் அனுபவத்தில் இப்போ ஒரு வருஷமாக இருக்குதோ ஒரு வருடமாக இருக்கிறது உங்கள் அனுபவம் உடல் இல்லாமல் இருந்தால் இந்த ஒரு வருடம் நூறு வருடமாக நடக்கலாம் ஆயிரம் வருடமாக நடக்கலாம் உங்களுக்கு இன்னும் ஒரு உடம் வருடம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க இந்த உயிர் இன்னும் தெம்பாக இருக்குது இன்னொரு ஒரு வருடம் நடக்கிற அளவுக்கு இருக்குது ஆனால் இன்னக்கு உங்களுக்கு ஏதோ ஆய் சத்துட்டிங்க இப்போது அந்த உடல் விட்ட உயிர் இது ஒரு வருடம்னு கணக்கு போட்டுருக்காது ஒரு நூறு வருஷம்னு கணக்கு போட்டுக்குது என்னதுக்குன்னா உடல் இல்லாததுனால அந்த நேரம்ன்றது நீங்கள் வச்சுருக்கிற அளவில் அது இல்லை அதனால் உடல் இல்லாமல் எவ்வளோ ஒரு வருஷமோ ஆயிரம் வருஷமோ அலேர் மாதிரி ஆகிடும்ன்றதுக்காக அவனும் கூப்பிடுது இந்த காலம்ன்றது கொஞ்சம் பிடிச்சி கொடுப்பான் நமக்கான நம்ம கையில் எடுத்துக்கலன்னா இது உடல் இல்லாத தன்மையாக இருக்கிறதுனால எங்கேயோ ஓடிக்குது சும்மா ஒன்றும் தேவை இங்கே உட்காந்துல ஓடி போகுது நேரம் போர் எடுக்கிறதுக்கு எங்கே டைம் இருக்குது போயே இருக்குது டைம் நின்னா தானே நீங்கள் கால தானே போர் அடிக்க முடியும் போயே இருக்குது ஐயோ இப்படி பார்த்தா ஓடி போதே ஆனால் இப்படி இருக்கணும் போயிருக்குதா இல்லையா போயே இருக்குது கொஞ்சம் இப்படி கவனித்து பார்த்திங்கன்னா அப்படியே போயே இருக்குது ஒரு க்ஷனும் நிற்கல உங்களுக்கு போர் அடிக்கிறதுக்கு இன்னொன்று ஆகிறதுக்கு எல்லாமே எங்கே இருக்குது நேரம் உண்மை கூட தொடர்பே இல்லாமல் இருக்கிறதுனால என்னென்னமோ நடக்குது மனத்தில் ஆனால் எப்போ உடல் இல்லாமல் போயிடுச்சு மட்டும்தானுக்கே அவனுடைய நேரம் வேறு மாதிரி ஆகிடுச்சி நீங்கள் நீங்கள் இப்போ அனுபவிக்கிற மாதிரி நேரம் இல்லை உங்கள் அனுபவத்தில் எது ஒரு வருடமாக இருக்குதோ அது அவனுக்கு நூறோம் ஆயிரம் எப்படியும் ஆகிடும் இதனால காலபைரம் அவனுக்கு உயிரோடு இருக்கிறவுக்கு காலபைரம் என்ன பண்ணணுன்னா எதுக்கு ஸ்மசானத்தில் மட்டும் வச்சாங்கன்னா மித்த இது தேவையில்லைன்றதுக்காக அதே நேரத்தில் சில யோகா பங்கு எல்லாமே காலபயிர் வந்தால் பூஜை பண்ணுறாங்க காலபயிரனுடைய சாதனை இதை நாம் கொண்டு வரலான்னு நினச்சிருக்கிறோம் பிரம்மச்சரியுக்கு கொஞ்சம் அதுலேயும் எல்லோருக்கும் பண்ண முடியாது பார்க்கலாம் அடுத்த வருஷத்தில் எப்படி போகிறாங்களோ எல்லா ஒரு ஒருத்தர் உயிரோடு இருக்கிறப்பவே கால பயிர் கிரியா நம்ம பண்ணிக்க முடியும் நமக்கு நாமே பண்ண முடியும் இல்லை இன்னொருத்தருக்கு பண்ண முடியும் இது எப்போ பண்ண முடியும்னா மனிதனுக்கு ரொம்ப தீவிரமான ஒரு டிசிப்ளின் இருக்கணும் டிசிப்ளின்னா கண் இது அது விடுறது இது ஓடுறது டிசிப்ளின்னு நினச்சிக்க வேண்டாம் டிசிப்ளின்ன்றது அது விடுறது இது விடுறது இல்லை நாம் எது விரும்புகிறோமோ அதை நோக்கி போகிறது டிசிப்ளின் அது விட்டுட்டேன் இது விட்டுட்டேன் டிசிப்ளினா எது கூட்டுவிங்க எது விட தேவையில்லை நமக்கு எது தேவையோ அது நோக்கியே போவது டிசிப்ளின் அது விட்டுடுவேன் இது விட்டுடுவேன்னா டிசிப்ளின் என்ன இருக்குது அதில் நம்ம எது வேணுமோ அதை நோக்கி போயிருந்தால் அசைவில்லாமே அது டிசிப்ளின் ஏதோனு ஒன்று ஒட்டுறது டிசிப்ளின் இல்லை காலபைரவ கர்மை எப்போ பண்ண முடியும்னா நோக்கம் அசையாமை ஒரு க்ஷணம் கூட அவனுடைய நோக்கத்துலேருந்து அசையாமல் இருக்கிற மனிதனை உருவாக்குன்னா நாம் உயிரோடு இருக்கிறப்ப காலபைரவ கர்மை பண்ண முடியும் இப்படி ஆளுங்க உட்காந்துங்கன்னா வெறுமை மாதிரி இருப்பாங்க ஒன்றும் இல்லாத மாதிரி இருப்பாங்க இது ரொம்ப சக்தியான நிலை சும்மா இப்படி உட்கார்ந்தா எது இல்லை அந்த மாதிரி சாதனை பண்ணணுன்னா அதுக்கு தேவையான தேவையான தீவிரம் தேவையான உறுதி இருந்தால் பண்ண முடியும் இப்போ நான் இருக்கிறப்போ இது பண்ணலைன்னா இனி எப்போன்னு பண்ண போகிறீங்க அடுத்த ஜென்மம் வந்து பண்ண போகிறீங்களா நான் வர மாட்டேன் அடுத்த ஜென்மத்துக்கெல்லாம் நான் திருப்பி வர மாட்டேன் இப்போ பண்ணல என்ன போச்சு உலகத்தில் இதெல்லாம் பண்ணுறவங்க இப்படி கையில் விரல் எண்ணிக்கை பண்ண முடியும் ஒரு கை விரலுக்கு இல்லை இப்போ அந்தளவுக்கு குறைஞ்சி போச்சு அப்படியும் பண்ண மாட்டோன்னு போயிடும் கால பைரவன்றது சிவனா முழுமையான வெறுமையில் இருக்கிறப்போ ஒன்றும் இல்லாமல் தன்மை சிவானாலே ஒன்றும் இல்லாமல் தன்மை ஆனால் பொருள் நிலையில் இதில் ஒன்றும் இல்லாமல் தன்மை அதுலேயும் காலம் இருக்குது ஒன்றும் இல்லாமல் இருந்தாலும் நேரம் ஓடி இருக்குது அது கூட இல்லாமல் போச்சு அப்போ கால பயிரும் அவனை பொருள் இல்லாமல் மட்டும் இல்லை நேரம் கூட இல்லாமல் போச்சு அப்படின்னா படைத்தல இந்த படைத்தவன் இல்லை படைத்தவனுக்கு மூலமானது இது அது காலப உடல் போனா ரொம்ப முக்கியமானது இப்ப கூட அதான் முக்கியமானது ஒரே தடவை அங்கே சொன்ன போக மாட்டேங்கன்னு படிப்படியா சொல்லிக்கிறது गग प्रतिजन्म प्रभ्य